அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போற காணொலி இன்றைய தினத்தை முன்னிட்ட ஒரு காணொலி. அக்டோபர் இருபத்தி நாலு வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு நாள். குறிப்பாக தென்னிந்தியாவிற்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். ஏனென்றால் இன்னைக்கு தான் மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்களை, சின்ன மருது பெரிய மருது பாண்டியர்களை தூக்கிலிட்ட தினம் இன்னைக்கு திருப்பத்தூர்ல. நாம இன்னைக்கு பேசிக்கிட்டு நாம இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க இதே நாள்ல கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் ஆண்டு இன்றைய தினத்துல வந்து தூக்கிலிடுறாங்க. அவங்கள மட்டும் தூக்கில போடல, அவங்களோட உற்றார் உறவினர், பெண் கொடுத்தவர், பெண் எடுத்தவர், அவர்களுக்கு போருக்கு துணை நின்றவர்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஏராளமான பேரை வந்து பார்த்தோன்னா தூக்கிலிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு உற்ற தளபதியாக திகழ்ந்த நிறைய தளபதிகளை வந்து அபிராமத்திலையும் மதுரை மேலூர்லையும் ராமநாதபுரத்திலையும் முதுகுளத்தூர்லையும் ஏகப்பட்ட பேரை வந்து தூக்கில போட்டாங்க. யார் இந்த மருது பாண்டியர்கள்? மருது பாண்டியர்களை பத்தி நம்ம ஏகப்பட்ட காணொலி போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் வந்து எத்தனை காணொலி போட்டாலும் இந்த அக்டோபர் மாசம்ன்று வர்றப்ப கண்டிப்பா அவங்களை நினைவு கூர்ந்தே ஆக வேண்டிய, தமிழர்களாகிய அனைவரும் நினைவு கூர்ந்து ஆக வேண்டிய ஒரு முக்கியமான நாளாக தான் இந்த அக்டோபர் இருபத்தி நாலு கருதப்படுகிறது. ஏன் அக்டோபர் இருபத்தி நாலுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, அன்றைய காலகட்டத்துல கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல முதன் முதலாக ஆஹ் பூலித்தேவர் அவர்கள் வந்து இந்த சுதந்திர தாகத்திற்காக வந்து சண்டை ஆரம்பிக்கிறாப்புல. அதனைத் தொடர்ந்து வந்து நத்தங்கணவாய் யுத்தம் நடக்கிறது. அதனைத் தொடர்ந்து அங்கங்கே வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த பிராந்தியத்துல ஒவ்வொரு ரீஜன்லையும், திருநெல்வேலியில ஒரு கிளர்ச்சி, மதுரையில ஒரு கிளர்ச்சி, ஆஹ் இதே மாதிரி சிவகங்கையில ஒரு கிளர்ச்சி, ஆஹ் ராமநாதபுரத்தில் ஒரு கிளர்ச்சி, திருச்சியில் ஒரு கிளர்ச்சி, தஞ்சையில் ஒரு கிளர்ச்சி, ம அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல ஒரு கிளர்ச்சி, இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த இடத்தை வந்து ஆட்சி செய்து கொண்டிருந்த சிற்றரசர்களுடைய கிளர்ச்சியாக தான் இது இருந்தது. ஆனால் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த போக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மாறுது. இந்தியா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆட்சியானது மிக சிறப்பாக வந்து எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு சிற்றரசர்களையும் அரசர்களையும் கொன்று குவித்து வாரிசு இல்லைன்னு சொல்லி வந்து அந்த ராஜ்யங்களையும் வந்து கவர் கைப்பற்றி மிகவும் அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்த நேரம். அதே நேரத்துல தான் வந்து தமிழ்நாட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து பிரிட்டிஷரோட அடக்குமுறை, ஆஹ் யூசப் கான் எனப்படுகின்ற மருதநாயகத்தோட அடக்குமுறைன்னு சொல்லி ஏகப்பட்ட ஒரு அட்ராசிட்டி நடந்துங்க டைம் தான் அது. அந்த மாதிரி நேரத்துல திருநெல்வேலி பாளையக்காரர்களாகிய கட்டபொம்ம கட்டபொம்ம நாயக்கருடைய அவருடைய தம்பி ஊமைத்துரை வந்து அடைக்கலம் தேடி சிவகங்கைக்கு வர்றாப்புல. அதற்கு முன்பாகவே சிவகங்கை மக்களுக்கும் சரி, மதுரையில் உள்ள மக்களுக்கும் சரி, திருச்சியில் இருக்க மக்களுக்கும் சரி, ஏன் ஒட்டு ஒட்டுமொத்த தென்னிந்திய மக்களுக்கும் தென்னிந்தியாவை சேர்ந்த சிற்றரசர்களுக்கும் அரசர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு தாகம் இருந்தது. என்ன தாகம்னா, நாம ஏன் வெள்ளையர்களுக்கு கப்பம் கட்ட வேண்டும், நாம் ஏன் ஆற்காடு நவாப்பிற்கு கட்டுப்பட வேண்டும், இது நம் பூமி, இங்க நம்ம வந்து பார்த்தா உழைக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், அந்த பக்க அந்த பணத்தை வைத்து மக்கள் வாழ்கிறார்கள், நாம் ஏன் இவர்களுக்கு அடிமையா இருக்குன்னு சொல்லி அந்த தாகம் என்பது, சுதந்திர தாகம் என்பது இங்க அதிகமாவே இருந்துச்சு.
குறிப்பாக சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல தன்னை நம்பி வந்த ஊமைத்துறைக்காக அந்த சின்ன மருது பாண்டியர் வந்து அடைக்கலம் கொடுக்குறாப்புல கொடுக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த கான்ட்ரவர்சி அதிகமாகி வெள்ளையர்களுக்கும் இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு முரண்பட்ட கருத்து ஏற்பட்டு முட்ட ஆரம்பிக்குது. அது என்ன ஆகுதுன்னா வந்து பிரிட்டிஷார்ல வந்து பாத்தீங்கன்னா எங்க நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு புரட்சியா வந்து ஏற்படும், இவங்க எல்லாம் ஒருங்கிணைச்சுவாங்கன்னு சொல்லி அவங்க தாக்குதல் ஆரம்பிக்கிறாங்க. அந்த முதல் கட்ட தாக்குதல்ல சின்ன மருது பாண்டியருடைய படை வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருது. அதன் பின்பு என்ன பண்றாங்கன்னா இந்த இந்தியா ஃபுல்லா இந்த அடிமை விலங்கை வந்து உடைச்சே ஆகணும், குறிப்பா தென்னிந்தியால உடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சிவகங்கை அரசு தலைவராகிய சின்ன மருது பாண்டியர் என்ன பண்றாருன்னா ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் ஒருங்கிணைச்சா என்னன்னு சொல்லி திருவாங்கூர் சமஸ்தானம், திப்பு சுல்தான், அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கள்ள எல்லா கள்ளர் நாடுகள், மறவர் சமஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி அனைத்து பாளையக்காரர்களையும் சிற்றரசர்களையும் நாட்டு கட்டமைப்புகளையும் நாட்டார்களையும் வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக ஒட்டுமொத்த முதல் முதல் படியாக சிவகங்கை மாவட்டத்தில் ஆரூர் வட்டகை நாடு, கண்டதேவி நாடு, ஏழுகோட்டை நாடு, உஞ்சனை நாடு, அதன் போல வந்து பாத்தீங்கன்னா தென்னிலை நாடு, அதன் போக வந்து பாத்தீங்கன்னா குன்னங்கோட்டை நாடு, ஆஹ் இந்த மாதிரி வந்து சிவகங்கையில இருக்கிற கள்ளர் நாடுகளை பூராத்தையும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கருத்தை தெரிவித்து முழு ஆதரவு வந்து பாத்தீங்கன்னா பெறாங்க. ஒட்டுமொத்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க குறிப்பாக பாகனேரியில் அவங்களுடைய உற்ற நண்பரான வாளுக்குவேலி அம்பலத்தேவருடைய அவருடைய ஆதரவையும் வந்து பாத்தீங்கன்னா பெறுகிறாங்க. எல்லா நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர் சப்போர்ட்டா வந்து நிக்குது. அப்ப வேங்கை உடைமைத்தேவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க அந்த சைடு சார் கௌரி வல்லபத்தேவர் வந்து ஆப்போசிட் சைடுல போய் நிக்கிறாப்புல. பட் இருந்தாலும் வந்து இவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்தனால இவர் என்ன பண்ண திருச்சியில போயிட்டு வந்து பார்த்தா ஜம்புத்தீக பிரகடனத்தை வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கிறாப்புல. இந்த நாடு ஆனது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மண்ணின் மைந்தர்களுக்கே, இது வந்து பாத்தீங்கன்னா அந்நியர்களான கிழக்கிந்திய கம்பெனிக்கு கிடையாதுன்னு சொல்லி ஒரு பிரகடனம் ஏற்படுத்தி நாங்க உங்களை எதிர்த்து அடிக்க போறோம்னு சொல்லி தென்னிந்தியாவிலே முதன் முதலாக தேதியை சொல்லி தாக்குதலுக்கு தயாரான ஒரே வீரர்கள் யார் என்றால் நம்மளுடைய மாமன்னர் மருது பாண்டியர்களே. அப்படியாக இவர்களை ஆரம்பித்து வைத்த அந்த சுதந்திர போராட்ட தீ என்பது கிட்டத்தட்ட வந்து வெள்ளையர்களுக்கும் சிவகங்கையில் இருக்கிற அந்த சிவகங்கை அரசுக்கும் நூத்தி முப்பது நாட்களுக்கு மேலாக தொடர் யுத்தம் நடைபெறுகிறது. இந்த யுத்தத்தை வந்து லோக்கல்ல, அதாவது அன்றைக்கு இருந்த மதுரை கலெக்டரோ திருச்சி திருநெல்வேலி கலெக்டரோ அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா இதர ஆட்கள் வந்து கட்டுப்படுத்த முடியாதனால பிரிட்டிஷ் கவுன்சில் என்ன பண்ணுதுன்னா வந்து அங்க யூரோப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர் கொடுத்து எங்களுக்கு இதுக்குண்டான படைபலம் பத்தாது, ஆர்மிஸ் பத்தாது, அது மட்டும் இல்லாம இதுக்கு வந்து ஒரு சிறப்பு அதிகாரி வேணும்னு சொல்லி வந்து அன்னைக்கு இருந்த வந்து கிழக்கு இந்திய கம்பெனியுடைய கவர்னர் வந்து ஐரோப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெட்டர் போறாப்புல பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கு. பிரிட்டிஷ் கவுன்சிலும் அங்க இருந்த வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசிடம் ஒப்புதல் பெற்றுக்கொண்டு இதற்காக தனியாக ஒரு ஆங்கிலேய அதிகாரியை நியமிக்கிறார். அவர்தான் கர்னல் அக்னியூ. ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா புரூட்டலான ஆளு, எதற்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாத ஆளு, எதற்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஈவு இரக்கம் எதுவுமே பார்க்காத ஆளு. ஒரு இடத்துல வந்து அதை ஜெயிக்கணும்னா அங்க இருக்க பெண்களையோ குழந்தைகளையோ கொல்லக்கூட தயங்காத ஒரு ஆள். அப்படிப்பட்ட ஒரு புரூட்டலான ஒரு கர்னல் அக்னியை வந்து பாத்தீங்கன்னா இந்த முழு ஆபரேஷன் ஆபரேஷன் சிவகங்கா அப்படின்னு சொல்லி அந்த ஆபரேஷன் நேம் வைக்கிறாங்க. ஆபரேஷன் சிவகங்கான்னு சொல்லி நேம் வச்சு திருச்சி இல்ல, அங்க திப்பு சுல்தான் அந்த சைடு வந்து மைசூர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாக்குதல் நடத்தி நடத்தி அடுத்து திருச்சி வந்து, திருச்சியில இருந்து மணப்பாறை, மணப்பாறையில இருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா மதுரை, மதுரைக்குள்ள வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா மதுரையில இருந்த மத்த மேல்நாடும் சரி, பெருமலை கள்ளர்கள் நாடாகிய எட்டு நாடுகளும் சரி, அதன் போக வந்து பாத்தீங்கன்னா மேலூர் பகுதியில் இருக்க நாடு கப்டைமாப்பாலும் சரி, வெள்ளூர் நாடும் சரி, ஒவ்வொரு இடத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மருது பாண்டியர்களுக்கு உண்டான இந்த தென்னிந்திய புரட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைமை இடமாக திகழ்ந்ததே அந்த நத்தம் பகுதிகளில் மத்த மேல்நாட்டு கள்ளர்கள் தான். இவர்களுடைய இடத்தில் தான் வந்து ஒட்டுமொத்த, அதாவது அந்த இடத்தில் திப்பு சுல்தான் முதற்கொண்டு அந்த வருகை புரிந்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா வீரமுக்கிய இடமாக வந்து அது இருந்திருக்கு. அந்த இடத்தை முத கைப்பற்றுறாங்க. அதன் பின்பு வெள்ளூர் நாட்டை கைப்பற்றுகிறார்கள், அடுத்து சிறுகுடி நாட்டை கைப்பற்றுகிறார்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாடாக கைப்பற்றி கைப்பற்றி ஆரூர் வட்டகை நாட்டுல ஒக்கூர் வார்ன்னு சொல்லியே ஒரு இரண்டு நாட்களாக ஒட்டுமொத்தம் அந்த நாட்டையே தீக்கிரையாக்குனாங்க, அந்த ஆரூர் வட்டகை நாட்டையே. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அட்ராசி பண்ணி இந்த பக்கம் தேர்போகி நாடு, அது போக கண்டதேவி நாடு, அப்படியே தென்னிலை நாட்டுல வழியாக கேப்டன் பிளாக் பண்ற மிகப்பெரிய ஒரு தளபதி, அதே மாதிரி இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சுன்ற ஒரு தளபதி, ஒவ்வொரு தளபதிகளும் இந்த கர்னல் அக்னியோட அந்த போர் வியூகமானது முழுமையாக வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்தையும் அழிச்சு கொண்டே வருது. இவர்களுடைய ஆயுதங்கள் எல்லாமே வந்து திடீர்னு வந்து ஆயுதங்கள் மரத்திலிருந்தும் தரையிலிருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கர்னல் அக்னி தன்னோட குறிப்பிலே வந்து மென்ஷன் பண்றாங்க. மிகவும் வீரமிக்கவர்கள் இந்த சிவகங்கை பகுதியில் வாழ்கின்ற இந்த கள்ளநாடுகளும் சரி, இந்த முக்குலத்தர்களும் சரி, மறவர்களும் சரி, அனைவருமே அகமுடையார்களும் சரி, அனைவருமே மிகவும் வீரமிக்கவராக எங்களோட சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல வெள்ளூர் நாட்டிலையும் ஆரூர் வட்டைய நாட்டிலையும் கண்டதேவி நாட்டிலையும் ராக்கெட்டை வச்சு எங்களை வந்து தாக்குதல் நடத்திருக்காங்கன்னு சொல்லி அந்த குறிப்பையும் வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்றாப்புல. இறுதியாக காளையார் கோயில் யுத்தத்திலும் சரி, சிறுவை யுத்தத்திலும் சரி, சின்ன மருது பாண்டியரும் சரி, பெரிய மருது பாண்டியர்களும் சரி, ஆஹ் மேலூர் கள்ளர் நாட்டின் தலைவரான சண்முகபதி அம்பலமும் சரி, அதே போக வந்து மல்லாக்கோட்டை நாயகனான சேதுபதி அம்பலமும் சரி, ஒட்டுமொத்த பேர் வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டவங்கள மருது பாண்டியர் அவர்களையும், அதாவது சின்ன மருது பாண்டியர், பெருது பெரிய மருது பாண்டியர், அவர்களுடைய உற்றாரினர்கள், படைவீரர்கள், அவர்களுடைய கள்ளர் தளபதிகள் அனைவரும் அங்கேயே தூக்கில போடப்படுறாங்க திருப்பத்தூர்ல. அதே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அபிராமத்துல வந்து சேதுபதி அம்பலத்தை வந்து தூக்கில போடுறாங்க. அதே நேரத்துல வந்து மதுரை கள்ளர் நாட்டுல வந்து சேதுபதி சண்முகபதி அம்பலம் வந்து தூக்கிலிடப்படுகிறார். இது போக வந்து ஆங்காங்கே இஸ்லாமிய தளபதிகள், கவுண்டர் தல கொங்கு வேளாளர் தளபதிகள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிலிடப்படுறாங்க இன்னைக்கு இந்த அக்டோபர் இருபத்தி நாலு அன்னைக்கு.
ஆக வரலாற்றில் வந்து அன்றைக்கு மட்டும் இந்த தென்னிந்திய புரட்சியானது வெற்றி பெற்றிருந்தால் இன்றைய இந்தியாவுடைய மேப் வந்து மாறி இருக்குமோ இல்லையோ, தமிழர்களுடைய மேப் கண்டிப்பா மாற்றி மாறி இருக்கும். நீ ஒட்டுமொத்த தென்னிந்திய பகுதியும் தமிழர்களுடைய ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பாகவே இருந்திருக்கும். மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்க உண்டான அந்த சாத்தியங்களும் நடந்திருக்காது. ஆக அன்றைக்கு துரதிருஷ்டவசமாக நம்மளுடைய தமிழர் படையானது அன்னைக்கு வந்து தோற்கடிக்கப்பட்டு மீண்டும் காளையார் கோயிலில் பிரிட்டிஷ் கொடி பறந்ததனால் அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தது யாருன்னா முக்குலத்தோருக்கு தான். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா சமுதாயமும் நாங்க பத்து கோடி இருக்கும் அஞ்சு கோடி இருக்குன்னு சொன்னாலும் இன்னைக்கு முழுமையாக அன்றைக்கு மட்டும் போர் செல்லாமல் அந்த வெள்ளையர்களுக்கு கட்டுப்பட்டு கொண்டே இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த மக்களுடைய மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்கும். இருந்தாலும் இவர்கள் மூணு முக்குலத்தோருடைய மக்கள் தொகையானது நிச்சயமாக ஒன்றரை கோடிக்கு மேலே தான் இருக்குமே தவிர அது கம்மியாக இருப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்பு கத்தாவும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இது போல் ஒவ்வொரு படையெடுப்பிலும் பிரிட்டிஷ்காரங்க படையெடுப்பாக இருந்தாலும் சரி, டச்சுக்காரர்கள் படையெடுப்பாக இருந்தாலும் சரி, டேனிஷ் படையெடுப்பாக இருந்தாலும் சரி, பிரெஞ்சு படையெடுப்பாக இருந்தாலும் சரி, அனைத்து படையெடுப்பிலுமே இந்த மக்கள் முதல் போர்களாக முதல் வீரர்களாக சென்று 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 தங்களுடைய குடும்பத்தை இழந்து, தங்களுடைய அண்ணனை இழந்து, அப்பாவை இழந்து, மாமாவை இழந்து, சித்தப்பாவை இழந்து, அண்ணன் தம்பி அனைத்து ஆண்களுமே, ஆண்களின் எண்ணிக்கை முக்குலத்தோடைய ஆண்கள் எண்ணிக்கை வந்து நீங்க ஒரு முப்பது வருஷம் முன்னாடி போனா கூட வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருப்பாங்க. இப்பதான் வந்து பெண் கிடப்பதில்லை, பெண்கள் ஆண்களும் ஒரே எண்ணிக்கையில வந்துட்டாங்க. ஆனா ஒரு முப்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி தாத்தாமார்கள்லாம் பாருங்களேன், இரண்டாவது எல்லாருக்குமே வந்து இரண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி எல்லாம் இருப்பாங்க, மூன்று மனைவி எல்லாம் இருப்பாங்க. அதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மீசியை முறுக்கிக்கிட்டு அந்த கான்செப்ட்லாம் கிடையாது. அன்றைக்கு ஆண்களுடைய எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா மிக மிக கண் கம்மியா தான் இருந்துச்சு. அதனாலதான் தாத்தாமார்களை பாருங்களேன், அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஏன் வந்து அக்கா தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அன்னைக்கு ஆண்களுடைய எண்ணிக்கை மிக மிக கம்மியா இருந்துச்சு. காரணம் இந்த போர். அதன் பின்பு வந்து ஆயுத தடை சட்டம், அவங்களுடைய வளரி, அவங்களுடைய வெப்பன்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றினாங்க, காவல் உரிமையை பறிச்சாங்க. அதை எதிர்த்து கேள்வி கேட்டவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் டுவெண்ட்டி டூ வந்து எவ்வளவு இம்பார்ட்டனோ அன்னைக்கு அது கிடையவே கிடையாது. கூட்டு போவாங்க, ஆள் காணாம போயிருவாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சும் எதுவுமே தெரியாது, காட்டுல வச்சு சுட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பல உயிர் இழப்புகளை வந்து இழந்து நாட்டுக்காக உயிர் கொடை கொடுத்த சமூகம் தான் இந்த தேவர் சமூகம். அதை இந்த இளைஞர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும், மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் இதை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஆனா அரசாங்கம் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அரசு வந்தாலும் இந்த ஊடகமும் சரி அரசும் சரி ஆதிக்க ஜாதி இவங்க தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி இவங்களே பிரிச்சு பிரிச்சு எங்கேயோ அங்கங்க நடக்கின்ற ஒரு சில சம்பவத்தை வந்து பூதாகரமா வெடித்து அந்த மக்களுக்குள்ளேயே வந்து பிணக்கத்தை தான் ஏற்படுத்த தவிர இந்த ஒற்றுமை வந்து யாரும் கொண்டு வர மாட்டாங்க. இனி வரும் காலங்களில் இந்த மருதுபாண்டியர்களின் தியாகத்தையும் சரி, அவர்களோடு தொடர்ந்து சென்ற அனைத்து தளபதிகளின் தியாகத்தையும் நாம என்றைக்கு மறக்காம ஒவ்வொரு அக்டோபர் இருபத்தி நாலுல முன்னோர் நினைவு தினமாக அனைவரும் போற்ற வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.